அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் துர்க்கை மகாசக்தி லட்சுமி மகாசக்தி வாணி மகாசக்தி அங்காளி மகாசக்தி அங்காளி மகாசக்தி. எல்லாம் நிறைவாகட்டும். குரு வாழ்க, குருவே துணை. இந்த அற்புதமான ஈசன் ஜோதிட அறக்கட்டளை வெற்றிகரமாக இருபத்தி அஞ்சாவது மாதாந்திர கருத்தரங்க கூட்டம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முதலில் இந்த நிர்வாகத்தை சிறப்பான முறையில் செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயாவை காணோம், வந்தாருன்னா அவர் கொஞ்சம் சிறப்பு செஞ்சிடலாம். அதுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துடுறீங்களா? ரைட், ஓகே, சரி. ஐயா வந்து ஒரு வாழ்த்துறை வணங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் வந்ததுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்ஸாச்சும் ஒன்று கொடுக்கணும், அது நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜோதிடத்தில் எல்லா வகையிலுமே பலன் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் எல்லாத்தினாலையுமே நம்மளால் சொல்ல முடியும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட்டு இந்த நம்முடைய பிறந்த மாதத்தை பிரகாரம் எந்த ஒரு பொருளை கொடுத்தால் நமக்கு எல்லா வகையிலுமே மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். என்றைக்குமே ஒரு மனிதன் நல்ல முறையில் வாழணும், சிறப்பாக இருக்கணும்னா மூணு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். ஒன்று, நம்முடைய ஜென்ம நட்சத்திரத்தை வணங்க வேண்டும், பிறந்த கிழமையை போற்ற வேண்டும், நம்முடைய லக்னம் எப்பெல்லாம் வருதோ அந்த காலகட்டங்களை நோட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மூணு விஷயத்த எந்த ஒரு அசுப காரியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம சுபகாரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து முக்கிய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோமேனால் நம்மளுக்கு படிப்படியான ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக ஒரு வழிமுறை சொல்லணும்னா, நம்முடைய ஜென்ம நட்சத்திரத்தை வணங்க வேண்டும். நம்முடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் வணங்க ஆரம்பிச்சீங்கன்னா தான் உங்களை மற்றவர்கள் வணங்கும் அளவிற்கு ஒரு வளர்ச்சி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதை வந்து நம்ம நிறைய பேர் வந்து ஜென்ம நட்சத்திரம் வருதா அது பாட்டு இருக்குது, நம்ம அன்றாடம் காரியங்களை செய்து கொண்டு இருப்போம். முடிஞ்ச வரைக்கும் நம்முடைய ஜென்ம நட்சத்திரத்தை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு வழிமுறைகளை நீங்கள் எல்லாருமே கடைபிடித்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். என்ன ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, மாமிசம் சாப்பிடாதீங்க.
ரெண்டு, முடிஞ்ச வரைக்கும் கர்ம காரியங்களுக்கு போகாமல் இருந்து தவிர்த்து கொள்வது நல்லது. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மசனி முடிஞ்ச வரைக்கும் தான தர்மங்கள் பண்ணுங்க, கோயில் குளங்களுக்கு போங்க. இதை நீங்கள் சிம்பிளாக செஞ்சீங்கன்னாவே போதும், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம பிறந்த மாதம், ஏன்னா இந்த பிறந்த மாதத்தை அடிப்படையாக வைத்து நம்ம எந்த ஒரு பொருளை தானமாக கொடுத்தோம்னா நம்முடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே நிவர்த்தி செய்யறதுக்கான ஒரு வழிமுறைகள் நமக்கு கிடைக்கும். கடன் மட்டுமல்ல, வறுமை, சுபகாரிய தடைகள், அதேமாரி காரியத்தில் நிறைய விஷயத்தில் தோல்விகள், வேலை வாய்ப்பு கிடைக்கல, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் குறையா இருக்குதோ அது நிறைவாக மாற்றிக்கொள்வதற்கு அற்புதமான ஒரு வழிமுறை என்னன்னா, இப்போ சித்திரை மாதத்தில் பிறந்தாங்கன்னா இந்த ஒரே பரிகாரம் இது வாழ்நாள் முழுவதும் ஒரு பரிகாரமாக எடுத்துக்கொள்ளலாம். அதுமாரி வைகாசி மாதத்தில் பிறந்திருந்தீங்கனாலும் இந்த ஒரு பொருளை கொடுத்தீங்கன்னாவே, தானம் பண்ணீங்கன்னாவே எல்லா வகையிலும் உங்களுக்கு மேன்மை கொடுக்கும். அந்த வகையில் சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாமர பாத்திரம், தாமிர பாத்திரத்தை வந்து உங்களுக்கு ஒரு காரியம் கைகூடி வரணும்னா இந்த பொருளை வந்து நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்கள் தானமாக கொடுங்க. எப்போ நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்களோ அதே மாதத்தில் அது கிழமை நாலு கிழமை வரும். நாலு கிழமையில உங்களுக்கு எந்த கிழமை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ அந்த கிழமையில நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா நல்ல முறையில் ஒரு வெற்றியை கொடுக்கும். அடுத்தது வைகாசி மாதத்தில் பிறந்தவங்க கோதுமை தானம் செய்வது ரொம்ப சிறப்பு. அதே நேரத்தில் ஆனி மாதத்தில் பிறந்தவங்க மயில் இறகு, மயில் இறகு வந்து கோயிலுக்கு இல்லை தெரிஞ்ச நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு இதுமாரி யாரோ ஒருத்தருக்கு தானம் கொடுக்கலாம். இதேமாரி கோதுமை தானம் வந்து யாருக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப சிறப்பு அப்படின்னா, இந்த கோதுமை வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இப்போ வட மாநிலத்துக்காரங்க அதிகமாக பயன்படுத்துவாங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை ரொட்டியாக நாமளே ரெடி பண்ணி கூட யாரோ ஒருத்தருக்கு தானமாக கொடுக்கலாம், உணவுப் பொருளாக கூட. இந்தமாரி செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு. அதேமாரி ஆடி மாதத்தில் பிறந்தவங்க வந்து நெய் தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதத்தில் பிறந்தவங்க வந்து வில்வ இலைகளை சிவாலயத்திற்கு அடிக்கடி வாங்கி கொடுக்கணும். சிவாலயத்திற்கு ஆவணி மாதத்தில் பிறந்தவங்க சிவாலயத்துக்கு வில்வ இலையை வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்தது புரட்டாசி மாதத்தில் பிறந்தவங்க வந்து பாம்பு புற்றுகளில், இந்த பாம்பு புத்து எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் வாங்கி கொடுக்கறது, இந்த புத்து கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கறது, இதன் மூலமாகவும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்தது ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்க சந்தனம், சந்தனம் வந்து தானமாக ஒரு கோயில் அபிஷேகம் செய்கிறாங்கன்னா அங்கே வந்து சந்தனத்தை தானமாக கொடுக்கறது ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். அடுத்தது கார்த்திகை மாதத்தில் பிறந்தவங்க வந்து தாமரை மலர், கோயில் குளங்களுக்கு தாமரை மலர் தானமாக கொடுக்கறது ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். அடுத்தது கார்த்திகை மாதம் மார்கழி மாதத்தில் பிறந்தவங்க வந்து வாய்ப்பு இருந்தால் காளை மாடு வாங்கி கொடுக்கலாம். அல்லது காளை மாடோட போட்டோ வந்து வாங்கி ஏதோ ஒரு இடத்துல தானமாக கொடுக்குறது. மற்றவங்களுக்கு கோயில் குளங்களுக்கு கிரிவலம் போகிறவங்களுக்கெல்லாம் அந்த ஸ்லோகங்கள் போற்றி வழிபாடு செஞ்சு கூட நம்ம கொடுக்கலாம், அந்த வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னாலும். அடுத்து தை மாதத்தில் பிறந்தவங்க வந்து மாணிக்கக்கல், மாணிக்கக்கல் வந்து கோயிலுக்கோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கோ இந்தமாரி மாணிக்கக்கல் வந்து வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அடுத்தது மாசி மாதத்தில் பிறந்தவங்க வந்து மிளகு, ஒரு கோயிலுக்கோ இல்லை ஒரு அன்னதானம் பண்ணுறாங்க, கும்பாபிஷேகம் பண்ணும்போது அன்னதானம் பண்ணுறாங்க, அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகு தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பங்குனி மாதத்தில் பிறந்தவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் மீன்களுக்கு கோதுமை சாதம் செய்து கோதுமை சாதம் செய்து மீன்களுக்கு போடுவது ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பிறந்த மாதத்தினுடைய அடிப்படையில் வச்சு இந்த ஒரு எளிமையான பரிகாரம் மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் நான் ஏற்கனவே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்எம் சிஸ்டத்தின் மூலமாக இந்த எம்எம் சிஸ்டத்தின் மூலமாக எளிமையான முறையில் பலன் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிமுறை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கிரகமும் ஒரு நட்சத்திர சாரத்தில் இருக்கும். அந்த சாரத்தில் இருக்கக்கூடிய அதிபதி டிக் அடிச்சுட்டே வரும். எது டிக்கு வராமல் இருக்குதோ அந்த கிரகத்தோடைய அதிபதி தான், அந்த கிரகத்தை தான் நம்ம இந்த பிறவியில் நமக்கு குறையாக இருக்கும். அப்போ ஒரு உதாரணத்துக்கு சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். அப்போ பூச நட்சத்திரம் அதிபதி யாருன்னா சனி பகவான். அப்போ சனிக்கு ஒரு டிக்கு. அப்போ சந்திரன் திருவாதிரை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் அதிபதி யாருன்னா ராகு. அப்போ ராகுக்கு ஒரு டிக்கு. அந்த மாதிரி டிக்கு அடிச்சுட்டே வந்துட்டு இந்த நவ கிரகங்கள்ல எந்த கிரக டிக்கு வாங்காமல் இருக்குதோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தோட காரணத்தினால இந்த பிறவியில் உங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்கும். தேடிக்கிட்டே இருப்போம், ஒரு நிம்மதி இல்லாமல் நிறைவு இல்லாமல் தேடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு உதாரணத்துக்கு சூரியனோட நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இல்லை அப்படின்னா அவங்க புகழை தேடுவாங்க, புகழை தேடுறது. அதேமாரி சூரியன் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இல்லைன்னாவே வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சுட்டு இருப்பாங்க, அனுபவங்கள் நிறைய கிடைக்கும் அவங்களுக்கு. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா அவங்க மனசு ஒரு நிலையில் இருக்காது, மனம் அலைவாய்ந்து கொண்டே இருக்கும். அதேமாரி செவ்வாய் நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா, ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா அவருக்கு எதிர்பார்த்த கணவர் நிம்மதி நிறைவு கொடுக்காது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூமி மனை இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை திருப்தி நிறைவு கொடுக்காது. புதனோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா படித்த படிப்புக்கு வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்காது, ஞாபக மறதி, கவனக்குறைவு, அசால்ட்டு குணம் இருக்கும். குருவோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா பண விஷயத்தில் சொன்ன வாக்குறுதி எப்பயுமே காப்பாற்ற முடியாது. பணத்தால் மனக்கல் வேதனைகள், குழந்தைங்களால மனக்கல் வேதனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரனோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை அப்படின்னா வண்டி வாகனத்தில் திருப்தி அடைய மாட்டாங்க. ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா மனைவி அவங்க எதிர்பார்த்த சந்தோஷம் மனைவிட்டு வந்து நிறைவுத்தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்காது. சனியோட நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நல்ல முதலாளியும் கிடைக்க மாட்டாங்க, நல்ல தொழிலாளியும் கிடைக்க மாட்டாங்க.
ராகுவோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இருந்ததுன்னா அவங்க வாழ்க்கையில் நிறைய பேராசைப்பட்டு பெருநஷ்டம் அடைவாங்க. கேதுவோட நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இல்லை அப்படின்னா யாரையும் நம்ப மாட்டாங்க, எல்லாத்தையுமே சந்தேக பார்வையில் தான் இருப்பாங்க. ஸோ இப்போ இது வந்து பலன். ஆனால் தேடல் வந்து ரொம்ப அதிகமாக அந்த கிரகத்தோட காரத்தவங்க தான் அதிகமாக தேடிக்கொண்டு இருப்பார்கள். ஒருத்தருக்கு மூணு நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா அது தேடல் அதில் தான் இருக்கும். அப்போ ஒரு சிறந்த ஜோதிடராக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக குருவோட நட்சத்திரம், கேதுவோட நட்சத்திரம், புதனோட நட்சத்திரத்தில் கண்டிப்பாக கிரகங்கள் இருக்கணும். இது மூணு இருந்தால் சிறந்த ஜோதிடர்கள். ஜோதிடத்துக்கு வழிபாதைகள் முட்டுக்கட்டையே வராது. நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா அழகாக வழி காட்டிக்கிட்டே இருக்கும் பிரபஞ்சம். புதன், குரு, கேது. அப்போ இந்த மூணு நட்சத்திரத்தில் எனக்கு ரெண்டு இருக்குதுங்க, ஒன்று மட்டும் இல்லைங்க. அதுக்கு என்னங்கய்யா பண்ணுறது அப்படின்னா ஒரு எளிமையான ஒரு வழிமுறை. கேதோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் படித்து முடித்து அவங்க கொடுக்கப்பட்ட பட்டத்தினுடைய பேரை முன்னாடி போருங்க. இப்போ ஒரு இன்ஸ்டியூட்டில் படிச்சுன்னு உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுப்பாங்க, ஜோதிட கலைமாமணி, ஜோதிட சிரோன்மணி அப்படின்னு. அப்போ உங்கள் பேருக்கு முன்னாடி அதை போட்டிங்கன்னா கேதுனுடைய பலம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அதே புதனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை, நான் ஜோதிடராக ஆகணும், நல்ல முறையில் வளரணும் அப்படின்ற பட்சத்தில் இருந்ததுன்னா இந்த அஸ்ட்ராலஜியில் டிப்ளமோ, பிஏ, எம்ஏ, பிஹெச்டி அப்படின்னு சொல்லி ஒரு முறையான ஒரு படிப்பை படித்து உங்கள் பேருக்கு அடுத்தது அந்த பேரை போடுங்க. அடுத்தது குருவோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை அப்படின்னா என்றைக்குமே நீங்கள் ஜோதிடம் பார்ப்பதற்கு முன்னாடி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிடம் சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லி கொடுத்த குருமார்களுடைய பேரை சொல்லி சொல்லுங்க, அந்த குருவோட பலங்கள் இருக்கும். எனக்கு நிறைய குருமார்கள் இருக்கிறாங்கய்யா, நான் என்னங்கய்யா பண்ணுறது? ஒரே வார்த்தை, குரு வாழ்க குருவே துணை. இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஜோதிடம் பார்க்க ஆரம்பிங்க. ஜோதிடம் சொல்லுங்க, ஜோதிடம் கற்றுக் கொடுக்கறது முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல முறையில் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் அடி படிப்படியான ஒரு வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எல்லாத்துக்குமே கண் திருஷ்டி பிரச்சனைகள் தாக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அந்த கண் திருஷ்டி பிரச்சனை தாக்கத்தை குறைக்கிறதுக்கு ரெண்டு வழிமுறைகள் இருக்கிறது. அதில் ரெண்டு விஷயங்கள் வந்து நீங்கள் தெளிவாக பண்ணுங்க. என்றைக்குமே கண் திருஷ்டி பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த திருஷ்டி சுற்றி போடக்கூடிய வழிமுறைகள் வந்து அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்க யார் ஒருத்தர் சுற்றி போகிறாங்களோ அப்போதான் திருஷ்டி குறையும். அதுக்கு அறுபது வயசுக்குள்ள சுற்றி போடுறவங்களோட திருஷ்டி அவ்வளோ சீக்கிரம் குறையாது. அப்போ அது எந்த அன்னைக்கு சுற்றி போட்டால் நல்லா இருக்கும்? மா அதாவது வாரத்தில் ஒரு நாள் எடுத்துட்டீங்கன்னா அது ஞாயிற்றுக்கிழமை நாளில் நைட்டு எட்டு டு ஒம்பது. மாதத்தில் ஒரு நாள் எடுத்துட்டீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு நைட்டு எட்டு டு ஒம்பது. ஸோ இந்த நேரத்தில் திருஷ்டி சுற்றி போட்டிங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் திருஷ்டி பாதிப்புகள் குறையும். இந்த வெள்ளிக்கிழமை நாளில் திருஷ்டி சுற்றி போடுவாங்க. வெள்ளிக்கிழமை நாளில் எலுமிச்சம்பழத்தை அறுத்து வைக்கிறது, திருஷ்டி சுற்றி போகிறதெல்லாம் கூடுதல் பலன்கள் கிடைக்காது. திருஷ்டி சுற்றி போடக்கூடிய ஒரே நாள் ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு அடுத்தது அமாவாசை.
ஸோ இந்த நாளில் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் தான், ஆனால் இன்றைக்கி நிறைய புது முகங்களாக இருக்கனால இந்த டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். புது ஆடை வாங்கக்கூடிய விஷயங்கள் வந்து பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஏதாவது ஒரு புது ஆடை வாங்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா கம்பல்சரி அவங்க வந்து வெள்ளிக்கிழமை நாளில் புது ஆடை வாங்குங்க. அப்போ தான் அந்த துணிக்கும் உங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆண்களுக்கு வாங்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை நாள். குழந்தைங்களுக்கு பன்னெண்டு வயசுக்குள்ள ஒரு குழந்தைங்களுக்கு எடுக்கணும், அது புதன்கிழமை நாளில் எடுங்க. என்றைக்குமே ஒரு பொருள் எடுக்கணும்னா எந்த பொருள் எந்த நாளில் எப்படி எடுக்கணுன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. ஒரு வண்டி வாகனம், அதேமாரி செல்ஃபோனு, விலை வீட்டுக்கு தேவையான உத்தியோகத்தமான ஒரு பொருள் வாங்கணும், விலை உயர்ந்த பொருள் வாங்கணும், இது எல்லாமே அந்த நாளில் நேத்திர ஜீவன் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க. நேத்திர ஜீவன் இருக்கிற நாளில் வாங்குற பொருள் தான் உங்களுக்கு கூட ஒட்டும். நேத்திர ஜீவன் இல்லாத வாங்காத அந்த நாள் இல்லாத நாள் பொருள் வாங்குறது உங்களை விட்டு விலகிரும். அது உங்களுக்குள்ளார அண்டர்ஸ்டாண்டிங் ஒத்தே வரவே வராது. ஏன்னா நேத்திர ஜீவன்றது உடலும் மனமும் ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நேத்திர ஜீவன் சாந்தி முகூர்த்தத்துக்கு மட்டும் பார்க்கறதல்ல, நாம் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே. ஒரு உதாரணத்துக்கு நேத்திர ஜீவன் இருக்கிற அன்னைக்கு ஒரு செல்போன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை பாக்கெட்டில் வச்சிருக்கிறீங்க. நீங்கள் திடீர்னு ஏதோ ஒரு அவசரமாக கிளம்புற போது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு இடத்துல செல்போன் வச்சுட்டு மறந்துட்டீங்க. அந்த செல்போனை வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஞாபகப்படுத்தும், இன்னும் மறந்துட்டா அப்படின்றத ஞாபகப்படுத்தும். அப்படி இல்லைன்னா எங்கே இருக்குன்னு தேடும்போது பார்த்தா கரெக்டாக யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ண வைப்பாங்க, கரெக்டாக மேட்சிங் ஆகும். ஒரு வண்டியை வாங்குறீங்க, அதுதான் நேத்திர ஜீவன் வாங்கக்கூடிய பொருளுக்கு உங்களுக்கு ஒரு லவ் அட்ராக்ஷன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது இன்னைக்கு பெரும்பாலும் நண்பர்கள் யாரும் பார்க்கறதில்ல. இன்னைக்கு நேத்திர ஜீவன் ரொம்ப முக்கியமாக பார்க்குறது சாந்தி முகூர்த்தம், அது கூட இன்னைக்கு பார்க்கறது கிடையாது யாருமே. ஏதோ நாள் முகூர்த்த நாள் இருக்குதா, முகூர்த்த நாள் என்பது வேறு, நேத்திர ஜீவன் சாந்தி முகூர்த்தத்தை பார்க்குற முகூர்த்தம் வேறு, ரெண்டும் ஒரே இதில் இல்லை. அப்போ ஒரு பொருளை வாங்குறனா கூட நேத்திர ஜீவன் இருக்கிற நாளில் வாங்கி பாருங்க, அந்த பொருள் உங்களுக்கு அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தி கொடுக்கும், அவ்வளோ காதல் வரும். அண்டர்ஸ்டாண்டிங்கிறது ரொம்ப ஒரு ஈர்ப்பு விசைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு பொருள் எங்கே இருந்தாலும் டக்குன்னு உங்களை ஞாபகப்படுத்தி கொடுத்துரும். ஒரு வண்டியே வாங்கினாலும் நேத்திர ஜீவன் இருக்கிற நாளில் வாங்கி பாருங்க, கரெக்டாக பெட்ரோலே ட்ரையில் பயந்துகிட்டே போனீங்கன்னா கரெக்டாக பெட்ரோல் பங்கிட்ட போய் தான் பெட்ரோல் தீரும், அது வரைக்கும் இழுத்துக்கிட்டே வரும். ஸோ அந்த மாரி ஒரு உணர்வுகள் கொடுக்கக்கூடியது அப்படின்னா இந்த நேத்திர ஜீவன் இருக்கக்கூடிய நாள் தான். என்றைக்குமே ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் அடிப்படைன்றது ரொம்ப முக்கியம். பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நீங்கள் எத்தனை பில்டிங் எத்தனை கேள்வி கேட்டாலும் உங்களால் பதில் சொல்ல முடியும். பேசிக்காக அடிப்படை தெரிலனா நீங்கள் நாலு கேள்வி கேட்கும்போது மூணு கேள்வியில் கண்ணில் தண்ணி வந்துடும். அப்போ பேசிக் நல்ல தரவாக இருந்துருச்சுன்னா நூறு கேள்வி கேட்டாலும் அசையாமல் அசராமல் உங்களால் பதில் சொல்ல முடியும். உங்களோட மூளை அந்த அளவுக்கு இயங்கும். அதனால் ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் பேசிக்காக பேஸ்மெண்ட்டத்தை நல்லா ஸ்ட்ராங்காக தெரிஞ்சுக்குங்க. அதே நேரத்தில் ஒருத்தருடைய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் என்ன அப்படின்னா, நம்முடைய ஜாதகத்தில் லக்னம் என்ன நட்சத்திரத்தில் நிற்கிதோ அதனுடைய அதிபதி எங்கே இருக்கிறாருன்னு பாருங்க. அந்த பாவகம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த பாவத்தை எப்பயுமே அந்த பாவத்தில் எந்த ஒரு கிரகம் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, அந்த பாவத்தோட காரகத்துவங்களை நீங்கள் அடிக்கடி தான தர்மங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் புண்ணியம் வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
அதே நேரத்தில் நம்முடைய எம்எம் சிஸ்டத்தில் இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஒருத்தருக்கு புண்ணிய கர்மா எப்போ வேலை செய்யும், பாவ கர்மா எப்போ வேலை செய்யும், யாரோட புண்ணியம் உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னா உங்களது, உங்கள் அப்பாது, தாத்தாது, மூணு பேர்த்தோட புண்ணியம் உங்களுக்கு யாருக்கு வேலை செய்யுது, இல்லை மூணு பேர்த்தோட கர்மா யாருக்கு வேலை செய்யும் அப்படின்னா லக்னாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்துருச்சுன்னா நீங்கள் செய்யப்பட்ட ஜாதகர் செய்யப்பட்ட புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாம் இடத்து அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்துருச்சுன்னா உங்க தாத்தா செய்யப்பட்ட புண்ணியம் உங்களுக்கு வேலை செய்யும். ஒன்பதாம் பாவத்தோட அதிபதி நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா உங்க அப்பா செய்யப்பட்ட புண்ணியம் வேலை செய்யும். இது மூணு இருக்கிறவங்க இந்த ஜென்மத்தில் சூப்பர் ஹீரோவாக வருவாங்க. நல்ல அருமையான ஒரு வளர்ச்சி அவங்களுக்கு கொடுக்கும். எந்த தடையுமே வராமல் பிறந்தது சாதாரணமாக இருக்கலாம், அவங்களோட இறப்பு சரித்திரம் படைக்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த நிலை வருவாங்க. இதில் ரெண்டு இருந்தால் கூட ஓகே, மூணும் இல்லை அப்படின்னா பிறந்தோம் இறந்தோம் அவ்வளோதான் அவங்களோட வாழ்வாதாரம் இருக்கும். அப்போ பிறந்த லக்னாதிபதி நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இல்லைன்னா நீங்கள் செய்யப்பட்ட கர்மம் இந்த ஜென்மத்தில் அதிகமாக வேலை செய்யும். யார் செஞ்ச பாவமாக நம்ம இப்படி அனுபவிக்கிறோம்னா இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஐந்தாம் பாவத்தோட அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை அப்படின்னா உங்கள் தாத்தா செய்யப்பட்ட பாவத்தை நீங்கள் நீங்கள் அனுபவிக்கிறீங்க. ஒன்பதாம் பாவத்தோட அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா உங்கள் அப்பா செய்யப்பட்ட கர்மவினை நீங்கள் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறீங்க. அப்போ மூணும் புண்ணியத்தை பலமாக இருந்தால் அவங்க வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடைகிறார்கள். ரெண்டு இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு இருக்கிறாங்க. மூணு இரு ஒன்று இருந்துச்சுன்னா சுமாரான ஒரு வாழ்வாதாரம். அப்போ நம்முடைய வாழ்வாதாரத்தில் எந்த புண்ணியம் நமக்கு மிகவும் வலிமையாகவும் பலமாகவும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இதனுடைய வழிமுறைகள் பிரகாரமே நம்ம தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? அப்போ உங்களோட ஜாதகத்தில் எல்லாமே எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. லக்னாதிபதி, ஐந்தாம் இடத்ததிபதி, ஒன்பதாம் இடத்ததிபதி. அப்போ இது மூணும் நம்முடைய புண்ணிய கணக்கை தெளிவாக சுட்டி காட்டும். அப்ப யார் ஒருவருக்கு புகழ் நல்ல முறையில் கிடைக்கும், பேர், புகழ், மதிப்பு, மரியாதை, கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கற்றவனுக்கு எங்கேயுமே சிறப்பு தான் அப்படின்ற ஒரு தன்மை எங்கன்னா லக்னாதிபதி நட்சத்திரத்திலையும் பத்தாம் இடத்து அதிபதி நட்சத்திரத்திலையும் சூரியனோட நட்சத்திரத்தில் இருந்தால் சென்றமிடமெல்லாம் சிறப்பு. ஸோ அது வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்தமாரி ஒவ்வொரு பாவகத்துக்குமே அந்த அதிபதி நமக்கு பலம் இருக்கா இல்லையன்றதை கண்டுபிடிக்கணும். பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவகம் நமக்கு சப்போர்ட் பண்ணுது, எந்த பாவகம் நமக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு நம்ம பயன்படுத்தி கொள்வது ரொம்ப முக்கியம். அதனால் பன்னிரெண்டு பாவத்தில் எந்த பாவத்தோட அதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லையோ அந்த பாவகம் நமக்கு சப்போர்ட் இல்லை. அப்போ அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்ன வழிமுறையோ அதற்குரிய பரிகார வழிமுறைகளை செய்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் மிக சிறப்பான முறையில் ஒரு உயர்ந்த நிலை அடையும் அப்படின்றதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து கொண்டு, முதல் தொடக்க விழாவிற்கு வந்தேன். அதற்கு பிறகு ரெண்டு மீட்டிங் வந்து இது நாலாவது மீட்டிங்னு நினைக்கிறேன். ஸோ அது இந்த அளவுக்கு ஒரு அற்புதமான முறையில் வெற்றிகரமாக இருபத்தஞ்சாவது மாதாந்திர, ஏன்னா இப்போ நான் எடுக்கிறது வந்து இப்போ வர செவ்வாய்க்கிழமை எழுபத்தி மூணு. ஸோ இப்போ இருபத்தஞ்சி கொண்டு வரதுன்ற சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா இதை செஞ்சவங்களுக்கு தான் தெரியும். ஒரு மாதம் பார்த்தா அஞ்சு பேர் வருவாங்க, பத்து பேர் வருவாங்க, இருபது பேர் வருவாங்க, காசு பற்றாக்குறையாக இருக்கும், பேச்சாளர்கள் வரமாட்டாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருபத்தஞ்சி வந்திருக்குது. அடுத்தது ஐம்பது, அடுத்து எழுபத்தஞ்சி, அடுத்தது நூறு வரணும், நூறுக்கு மேலேயும் வரணும் அப்படின்றதையும் இந்த நேரத்தில் ஒரு தனி நபராக இருந்து அவர் கூட நிர்வாகக்குழு ஒரு சப்போர்ட்டில் ஒரு ஒத்துழைப்பில் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி செஞ்சு சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய நண்பர், மிக சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கிற பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றியை வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் மேலும் நல்ல ஒரு உயர்ந்த நிலை வருவதற்கு வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா பாலகிருஷ்ண ஐயா வாங்க. அப்படின்னு எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவத்தின் சார்பாக நம்முடைய பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றது. உங்களுடைய உற்சாகமான ஒரு கைத்தட்டலோட.
நான் பை கொண்டு வந்தாட்டி பையை தான் கொடுக்குறீங்கன்னு நினைச்சேன்.